ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best friends. Mahalaya அமாவாசை, மாலி அமாவாசை. மகாலய அமாவாசைன்றது தான் மாலி அமாவாசைன்னு நம்ம பேச்சு வழக்கத்தில் சொல்கிறோம். மறந்தவங்களுக்கு தான் மாலி அமாவாசை. நாங்கள் மாதம் மாதம் கரெக்டாக நாங்கள் அமாவாசை விரதம் இருந்து படைக்கிறோம். எங்களுக்கெல்லாம் இது முக்கியம் கிடையாது, நாங்கள் திவசம்லாம் கரெக்டாக கொடுக்குறோம் அப்படின்னு சிலர் நினச்சிட்ருக்காங்க. ஆனால் மறந்தவங்களுக்கு தான் மாலி அமாவாசை அப்படின்னுது வேறு மாதிரி இப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க. நாம் நம்ம ஜெனட்டிக்காக வந்தவங்க எல்லாரையும் ஞாபகம் வச்சுருந்தது இல்லவே இல்லை. நமக்கு தெரிஞ்சவங்கள தான் நம்ம ஞாபகம் வச்சுருக்கோம். அதிகபட்சம் மூணு தாத்தா பேர் தான் ஞாபகம் வச்சுருப்போம். அவங்களுடைய மனைவி பேர் கூட நமக்கு சரியாக ஞாபகம் இருக்காது. அவங்களுடைய பிள்ளைகள் இப்படி வர்றதே நமக்கு சரியாக ஞாபகம் இருக்காது. இதில் நாம் எப்படி நம்ம எல்லாருக்கும் செய்ய செய்ய முடியும் அப்படின்றது நமக்கு அந்த தேதி தெரியல, திதி தெரியல, அவங்க பேரும் தெரியல, அவங்க யாருன்னே எனக்கு தெரியல. எனக்கு அதனால் நான் விட்டுட்டேன். அவங்கள இப்போ வந்து சிராத்தம் பண்ணுறதே அவங்களுக்கு விட்டுட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யார் யார் எனக்கு ஞாபகத்தில் இருக்காங்களோ, யார் யார் எனக்கு நல்ல மனசில் இடம் பிடிச்சிருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறது தான் வழக்கமாயின்னு இருக்குது. அந்த ஒரு குறையும் போக்குறது தான் மறந்தவங்களுக்கு மாலி அமாவாசை. இந்த மாதிரி நாமளே மறந்து போயிருந்தாலும், நமக்கு யாரும் சொல்லப்படாமல் இருந்திருந்தாலும் அவங்களுக்கும் சேர்த்து இன்னைக்கு அந்த மகாலய அமாவாசையில் ஆன்ம சாந்தி பிரார்த்தனை செய்கிறது தான், பூஜை செய்கிறது தான் இந்த மகாலய அமாவாசையுடைய மிக சிறப்பு தன்மை. ஆண்கள் மட்டும்தான் அந்த மகாலய அமாவாசையில் அவங்க வழியில் வந்தவங்களுக்கு எல்லா பேரையும் சொல்லி சரியாக முறைப்படி தர்ப்பணம் செஞ்சுட்டு வருவாங்க. ஆண்கள் வந்து நம்ம அப்பா அம்மா இரண்டு பேரும் இறந்து இருந்தால் தான், கா தவறி இருந்தால் தான் அந்த ஆண் வந்து அந்த தர்ப்பணம் கொடுக்க அதுக்கு தகுதி உள்ளவர். அதுவே வந்து அப்பா வந்து உயிரோடு இருக்கிறாரு, அம்மா மட்டும் தவறிட்டாங்க அப்படின்னும்போது அந்த மகனே இருந்தாலும் மகன் நான் தான் பிள்ளை எங்கள் அம்மாவுக்கு அப்படின்ட்டு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதாவது தகப்பனார் உயிரோடு இருக்கும்போது மகன் போய் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அந்த அம்மாவுடைய கணவர் இல்லையா அவர், அவர் தான் கொடுக்கணும். அது அவருக்கு அவருக்கு அடுத்தது தான் இவருக்கு வந்து அந்த கடமை வரும். அதுக்கு முன்னாடியே போய் அப்பா இருக்கும்போதே நானும் கொடுக்குறேன், அம்மா மேலே எனக்கு அதிக பாசம், நான் டூர் போன இடத்துல அந்த இடத்துல போய் எங்கள் அம்மா பேரை சொல்லி நான் தர்ப்பணம் கொடுத்தேன் அப்படின்லாம் செய்யவே கூடாது. அப்பா தான் செய்யணும். அப்பாவுக்கு பிறகு தான், அதாவது அவர் மறைவுக்கு பிறகு தான் அப்பாவுக்கும் சேர்த்து அம்மாவுக்கும் சேர்த்து அந்த மகன் வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். சில பேர் அப்பாவும் கொடுக்குறாரு நானும் கொடுத்துட்றேன் அப்படின்னு டபுளாக செஞ்சிடுறதும் நடக்குது. அதெல்லாம் செய்யவே கூடாது. தயவு செஞ்சு சரியாக பண்ணுங்கள்.
தகப்பனார் இருக்கும்போது மகன் கொடுக்கக்கூடாது. இது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாதிரி தகப்பன் தாய் ரெண்டு பேரும் மறைஞ்ச பிறகு ஒரு மகன் போய் கொடுக்குறாரு. அவர் எந்த வயது வேணாலும் இருக்கலாம், அவங்க நல்ல வயதான தம்பதியினராக இருக்கலாம். அவர் கொடுக்கும்போது அவர் வந்து அவங்க பரம்பரையே சொல்லி எல்லாரையும் பேரை சொல்லி அவர் தர்ப்பணத்தில் அங்கே வந்து பிரார்த்தனை செஞ்சு ஐயர் பூஜை பண்ணும்போது அந்த பேரெல்லாம் சொல்ல சொல்லுவார், அதை செய்வாங்க. அப்போ வந்து வீட்டில் முக்கியமாக பெண்கள் வந்து அமாவாசையை அவங்க இல்லாமல் அந்த பூஜையை முடிக்க முடியாது. வீட்டு இல்லத்தரசிகள் இல்லாமல் அமாவாசை பூஜையை முடிக்க முடியாது, அது முழுமையும் பெறாது. அந்த மாதிரி பெண்கள் வீட்டில் அவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி உணவு தயார் பண்ணிக்கின்னு எல்லாமே இருக்கும்போது அவங்களுக்கு இதில் பங்களிப்பு இல்லையா அப்படின்னு இல்லை. இந்த மகாலய அமாவாசையில் அந்த நம்மளுடைய மனைவிக்கு அவங்களுடைய அவங்களுடைய யார் யார் பேர், பாட்டன் பாட்டி, அவங்களுடைய தாய் தகப்பன் யாராவது இருந்தாலும், அவங்களுடைய என்ன விருப்பமான நண்பர் சகோதரர் யார் இருந்தாலும் இறந்து போயிருந்தால் அவங்களுடைய பெயர்களையும் கேட்டு இந்த மகாலய அமாவாசையில் அந்த கணவர் தன் வம்சத்தில் வந்தவங்க மாதிரி அவங்களுக்கும் சொல்லி பிரார்த்தனை பண்ணலாம். அது மிக முக்கியம். அதை வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த மகாலய அமாவாசையில் தான் இதை செய்ய முடியும், எல்லாருக்கும் போய் சேரும். இதை வந்து நம்ம வம்சத்தில் வந்தவங்களுக்கு மட்டும்தான், நம்ம ரத்த சம்மந்தம் உள்ளவங்க மட்டும்தான், பிறப்பு சம்மந்தம் உள்ளவங்க மட்டும்தான் அப்படின்னா இல்லை. அது கூடவே இதையும் செய்யலாம். உங்களுக்கு நெருங்கிய நண்பர் வேறு மதத்தவராக இருந்தால் கூட நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம் அவர் பேரை சொல்லி. நீங்கள் வந்து ஒரு ஒரு யாருமே இல்லை அவங்களுக்கு, அவங்க இறந்துட்டாங்க, அது மாதிரி செய்ய ஆளே கிடையாது, அவங்க பேர் உங்களுக்கு அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு விருப்பப்படும்போது அவங்க பேரும் நீங்கள் செய்யுங்க, சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லா ஆன்மாக்களுக்கும் சாந்தி பிரார்த்தனை தான் இது. இதை வந்து மகாலய அமாவாசையில் கண்டிப்பாக செய்யலாம். நம்ம ஒரு நேரம் வேண்டடா இப்படியே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, இந்த கூட அவங்க இறந்தவங்க இவங்க இறந்தவங்க முப்பாட்டனா இந்த பேரோட முடிச்சுட்டு வந்துடுறாங்க. மனைவி வழியிலையும் வரவங்களையும் அந்த இறந்து போன முன்னோர்களையும் நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு இந்த மகாலய அமாவாசையில் ஆன்ம சாந்தி பிரார்த்தனை செய்யுங்க. இது எல்லா மதங்கள்லையுமே உண்டு. ஆன்ம சாந்தி ப்ரேயர்னு இருக்குது. நம்ம இந்து மதத்தில் இது இருக்குது. இல்லற தர்மத்தில் பித்ருக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை தர்மம் அப்படின்றதுல இதுவும் உண்டு. இல்லற தர்மத்தார் தான் இதை செய்வாங்க. அவங்க வந்து இல்லற தர்மத்தில் பல தர்மங்கள் இருக்குது, இதுவும் முக்கியம். அதனால் இந்த மாலைய அமாவாசையை நீங்கள் ஏனதானோன்னு நினைக்காம அதுக்கு யார் முக்கியமாக போய் பண்ணணுமோ பண்ணுங்கள். அந்தந்த ஏரியாக்களில், ஊர்களில், ஆலயங்கள் இருக்கிற இடங்கள்ல, கோவில், தெப்பக்குளம், ஆற்றங்கரை, கடலோர பகுதிகள், இந்த இடங்கள்லாம் வந்து அந்த மாலி அமாவாசை அன்னைக்கு ஏற்பாடு செய்திருப்பாங்க. அதில் போயிட்டு முதல்ல நீங்கள் விரத முறையை இருந்துட்டு போய் அங்கே போயிட்டு அந்த பூஜையில் கலந்துக்கின்னு தர்ப்பணம் கொடுத்துட்டு திரும்பி வரும்போது கோயிலுக்கு போய் ஒரு பூஜையை பண்ணிவிட்டு வீட்டில் வந்ததும் உங்களுடைய இல்லத்தரசி சமைச்சு வச்சுருக்க அந்த உணவுப் பொருளை வச்சு படையலிட்டு காகத்துக்கு அளிச்சுட்டு ம பசுமாட்டுக்கு அளிச்சுட்டு முடிஞ்சால் சில ஏழைகளுக்கு உணவு கொடுங்க. இதுதான் வந்து விரதம் முடிக்கிற முறை. இதில் இன்னும் நீங்கள் தெளிவாக பார்க்கணுன்னா சில சில பேர் பெரியவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் நீங்கள் பின்பற்றுங்க. ஆனால் மகாலய அமாவாசையை கண்டிப்பாக நீங்கள் அதை ஆன்ம சாந்தி பிரார்த்தனைக்கு நீங்கள் செய்தே ஆகணும். மிக மிக நல்லது. நல்லதுன்னா நம்ம உயிரோடு இருக்கும்போதும் அவங்கக்கிட்ட பேசுகிறோம், பழகுறோம், அவங்களுக்கு எல்லாமே செய்கிறோம். அவங்க இறந்த பிறகும் அந்த ஒரு நாளில் நினைக்கக்கூடிய மிக அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தர நல்ல நாள் தான் மகாலய அமாவாசை. முன்னோர்களுக்கு, நம்ம கூட இருந்தவங்களுக்கு, இறந்து மறைஞ்சவங்களுக்கு அன்னைக்கு அன்றைய நாளில் நம்ம நினைக்கிறோன்னு வச்சுங்க, எப்படி இருக்கும்? நம்மளுடைய தர்மத்தில், இந்து தர்மத்தில் எவ்வளோ ஒரு அழகான ஒரு இது தர்மத்தை கொடுத்துருக்காங்க பார்த்தியா, பூஜையை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது மிக மிக சிறந்த ஒரு தர்மம். இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. இதுக்கு என்னென்ன முறைகளோ அதையும் பார்த்து நீங்கள் என்னென்ன பண்ணணும் பின்பற்றணுன்றத செய்யுங்க. இந்த ஒரு நாள் தான், இதுக்கப்புறம் ஒரு வருடம் கழித்து தான் இன்னும் ஒரு அமாவாசை வரும். அந்த அமாவாசை அதே போல் மாலி அமாவாசை வரும். இது வரைக்கும் தவற விட்டுருந்தவங்க நீங்கள் இந்த அமாவாசையில் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆன்ம சாந்தி பிரார்த்தனை பூஜையை செய்யுங்க. அது போயிட்டு கொஞ்ச நே ரொம்ப எளிமையாக செஞ்சாலே போதும். இது ரொம்ப ஆர்ப்பாட்டமாக செய்ய வேண்டியது கிடையாது. இது எளிமையாக தான் செய்யணும். இது வந்து ரொம்ப பிரபலப்படுத்திக்கணும், நான் அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன், இது செய்யவே கூடாது. இது மிக மிக அமைதியாகவும் ரொம்ப மன சாந்தியோடையும் நாம் செய்ய வேண்டியது. இங்கே சண்டை சச்சரவுலாம் போட்டுக்கிட்டு கராம்பரான்னு கத்திக்கிட்டு இதை நான் படிச்சேன்னா இதெல்லாம் கிடையாது. தாரத்தப்பட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு எதுவுமே இல்லை. மிக மிக அமைதியாக படிக்க வேண்டிய நாள் இது. அது அனுசரிக்க வேண்டிய நாள். அவங்களுக்கு சாந்தி பண்ணுறத நீங்கள் தவற விடாதீங்க. போய் செய்யுங்க. யார் யார் செய்யணுன்ற கடமை இருக்கோ அவங்க கண்டிப்பாக செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி மற்றவர்கள் பெயர்களையும் சேர்க்க விருப்பம் உள்ளவங்களுக்கு அவங்க பேரையும் சேர்த்து நீங்கள் அங்கே மானசீகமாக படிச்சுன்னே இருக்கலாம். எல்லார் பேரையும் சொல்லலாம். அந்த இடத்துல நீங்கள் உட்காந்து செய்யும்போது அது கண்டிப்பாக அவங்களுடைய ஆன்ம சாந்திக்கு அது வழிவகுக்கும். அவங்களும் அங்கேருந்து சாந்தி அடைவாங்க. இந்த ஒரு நல்ல ஒரு நாளை நம்ம பயன்படுத்திக்கலான்றதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் பதிவு பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you so much.